அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். ரமதானில் முப்பது நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் ஒன்பதாவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, திக்ர் அல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறுவது. அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், மஸலுல் லதீன யத்குரூன அல்லாஹ வல்லதீன லா யத்குரூன அல்லாஹ மஸலுல் ஹை வல் மையித் என்று சொன்னார்கள். உயிரோடு இருப்பதற்கும் இறந்து மடிந்து போவதற்குமான உதாரணத்தை அல்லாஹுவை நினைவு கூறுவதை வைத்து சொன்னார்கள். யாருடைய உள்ளம் அல்லாஹுவை நினைவு கூறுமோ அந்த உள்ளம் உயிரோடு இருக்கின்றது, ஆரோக்கியமாக இருக்கின்றது. யாருடைய உள்ளம் அல்லாஹுவை மறக்குமோ அந்த உள்ளம் பாழடைந்து விடுகின்றது, மரணித்து விடுகின்றது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக புரிய வைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை திக்ர் செய்வது, அல்லாஹுடைய பெயர்களையும் அல்லாஹுடைய பண்புகளையும் படித்து அதை நம்மளுடைய வாழ்க்கையில் உரசி பார்ப்பது. அல்லாஹ் அல் ஹபீர், அல்லாஹ் அஸ் சமீ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோட்டமிடக்கூடியவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நமக்கும் எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்தில் நமக்கு நினைக்கக்கூடிய எண்ணங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய பேச்சுகளை, நம்மளுடைய வார்த்தைகளை அல்லாஹ் செவி செவியேற்கக்கூடியவனாக இருக்கின்றான், பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், சாட்சியாளனாக இருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு பெயர்களையும் ஒவ்வொரு பண்புகளையும் நாம நினைவு கூறக்கூடிய இந்த தருணம் தான் அல்லாஹுவை நினைவு கூறுதல் என்று அர்த்தம். நம்மளுடைய அல்லாஹுவை நினைவு கூறுதல் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். வெறுமன நாவில் அசைவு அசைவது மட்டும் அல்லாஹுவை நினைவு கூறுவது அல்ல, நம்மளுடைய வாழ்க்கை மாற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது இருக்கக்கூடிய அச்சம் நமக்கு அதிகமாகணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது இருக்கக்கூடிய அன்பு நமக்கு அதிகமாகணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது இருக்கக்கூடிய ஆதரவு நமக்கு அதிகமாகணும். அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த தூண்டுதல் நமக்கு இருக்க வேண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறும் பொழுது. இப்ப அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான் ஆக உச்சக்கட்ட இபாதத். எல்லா இபாதத்துக்கும் அடிப்படையானது அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இந்த திக்ர் அல்லாஹ், அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இந்த இபாதத்து தான். லா யஸாலு ரத்மம் மின் திக்ரில்லாஹி தஆலா. உங்களுடைய நாவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறுவதின் வைத்து நீங்கள் ஈரமாக்கி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆகவே அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான் மிக முக்கியமான இபாதத். அந்த இபாதத்தை ரமதானில் நாம் செய்தோம் என்றால் மிக சிறப்பான நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காலை மாலை திக்ர்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். சாப்பிடறதுக்கு முன்னாடி உள்ள திக்ர், சாப்பிடறதுக்கு அப்புறம் உள்ள திக்ர், வெளியில கிளம்பும் போது உள்ள திக்ர், வாகனத்தில் இருக்கும் போது உள்ள திக்ர், நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது உள்ள திக்ர், இப்படி எல்லா திக்ர்களும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய விஷயங்களும் நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்குது. ஆகவே அதை நாம கடைபிடிக்க வேண்டும். ரமதான்ல அந்த மாதிரியான திக்ரை நாம பிராக்டிஸ் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமாக திக்ரோடு அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அந்த தன்மையோடு நாம வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துவாவை கற்றுத் தந்தார்கள். அந்த துவாவை நாம அடிக்கடி கேட்கணும். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத். யா அல்லாஹ், உன்னை நான் திக்ரு செய்யக்கூடியவனாக, உனக்கு நன்றி செல்லக்கூடியவனாக நான் என்னை ஆக்கிவிடியா அல்லாஹ் என்ற இந்த துவாவை நாம் அடிக்கடி கேட்கணும். அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத் என்ற இந்த துவாவை கேட்க வேண்டும். ரமதானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிகமாக திக்ரு செய்வோம், அதிகமான நன்மையை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அஸ்ஸ வஜல் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.